1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் அதனுடைய 22வது வசனத்தை வாசிப்போம். ஒருவன் மேலும் சீக்கிரமாய் கைகளை வையாதே, மற்றவர்கள் செய்யும் பாவங்களுக்கும் உடன்படாதே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் ஒருவர் மேல் குற்றம் சுமத்தப்படும் பொழுது, குற்றத்தை சாட்டும் பொழுது, நாம் ஒவ்வொருவரும் அதை தீர்வு செய்யாதபடிக்கு அவர்கள் மேல் அந்த குற்றத்தை சுமத்துகிறார்களே, அது சரியானதா இல்லை தவறானதா, இல்லை அவர்கள் மேல் குற்றம் இருக்கிறதா இல்லையா என்று எண்ணி நாம் ஒவ்வொருவரும் நியாயம் செய்கிறவர்களாய் நியாய தீர்ப்பு செய்கிறவர்களாய் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அவர்களை அவசரப்பட்டு தண்டித்து விடக்கூடாது, அவர்கள் மேல் கைகளை வைத்து விடக்கூடாது. அதுவே தேவனுடைய பார்வையில் பிரியமாக இருக்கிறது. அது மாத்திரமல்ல, ஒரு சிலர் பாவத்தில் ஈடுபடும் பொழுது நாம் அவர்களோடு கூட சேர்ந்து ஆலோசனை பண்ணாதபடிக்கும், அதே போல் அந்த பாவத்தில் ஈடுபடாதபடிக்கும், அவர்கள் செய்கிற அந்த பாவத்தின்படி பாவத்தின் வழியிலே நடவாதபடிக்கு நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் நம்மை ஒவ்வொருவரையும் சுத்தவனாக இருக்க வேண்டும், காத்துக்கொள்ள வேண்டும். அவர்கள் பாவமான வழியில் இருந்தாலும் அவர்களை பரிசுத்தமான வழியில் நடத்துகிறது நம்முடைய அவசியமாக இருக்கிறது காணப்படுகிறது. நாம் அவர்களை தேவனிடத்தில் திருப்புகிறவர்களாயும் அவர்களுக்கு தேவனை பற்றி இயேசு கிறிஸ்துவை பற்றி அறிக்கை செய்கிறவர்களாயும் சொல்லுகிறவர்களாயும் இருக்க வேண்டும், காணப்பட வேண்டும். அந்த பாவத்திலிருந்து அவர்களை விடுவிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். நாமும் அவர்களோடு கூட சேர்ந்து கொண்டு ஆலோசனை செய்யாதபடிக்கு, பாவத்தில் ஈடுபடாதபடிக்கு, பாவமான வழியிலே போகாதபடிக்கு இருக்க வேண்டும். வேதத்தில் வாசிக்கிறோம், சங்கீதத்தில் சொல்லப்பட்ட 1ஆம் அதிகாரத்தில், பாவிகள் வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. ஆகவே நாம் ஒவ்வொருவரும் அப்படி செய்வோமானால் அதுக்குண்டான பலனை தேவன் நியாய தீர்ப்பின் மூலம் நம்மளுக்கு கொடுக்கிறவராக இருக்கிற காணப்படுகிறார். நான் அப்படிப்பட்ட பலன் நமக்கு வராதபடிக்கு நாம் ஒருவரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை.